இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். 2024 T20 உலகக்கோப்பை வெற்றியுடன் ராகுல் டிராவிட் பயிற்சியாளர் பதவியில் இருந்து ஓய்வு பெற்றார். எனவே 2007 மற்றும் 2011 உலக கோப்பைகளை வெல்வதற்கு முக்கிய பங்காற்றிய கௌதம் கம்பீர் அடுத்த பயிற்சியாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளது பலரிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. முன்னதாக தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் செயல்பட உள்ளதால் தமக்கு தகுந்த துணை பயிற்சியாளர்களை தேர்வு செய்து கொள்ள அவருக்கு BCCI அதிகாரத்தை வழங்கியுள்ளது. அதன் காரணமாக கொல்கத்தா அணியில் நீண்ட காலமாக துணை பயிற்சியாளராக சிறப்பாக செயல்பட்டு வருண் சக்கரவர்த்தி, ரிங்கு சிங் போன்ற வீரர்கள் வளர்வதற்கு உதவிய அபிஷேக் நாயரை பேட்டிங் பயிற்சியாளராக நியமிக்க கௌதம் கம்பீர் பரிந்துரைத்துள்ளார். மறுபுறம் அபிஷேக் நாயர் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாவுடன் உள்ளூர் கிரிக்கெட்டில் ஒன்றாக இணைந்து விளையாடியதால் நெருங்கிய நண்பராக இருக்கிறார். எனவே அவரை பேட்டிங் பயிற்சியாளராக நியமிக்க BCCIயும் சம்மதம் தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கிறது. ஆனால் பவுலிங் பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் பரிந்துரைத்த வினய்குமாரை BCCI ஏற்க மறுத்துவிட்டது. அதற்கு பதிலாக ஜாம்பவான் ஜாகிர் கான் அல்லது தமிழக வீரர் லட்சுமிபதி பாலாஜி ஆகியோரை பவுலிங் பயிற்சியாளராக நியமிக்க BCCI விரும்புகிறது. ஏனெனில் சர்வதேச கிரிக்கெட்டில் நல்ல அனுபவத்தை கொண்டுள்ள அவர்கள் தலா 5 IPL கோப்பைகளை வென்ற சென்னை மற்றும் மும்பை அணியில் நீண்ட காலமாக பயிற்சியாளராக செயல்பட்ட அனுபவத்தையும் கொண்டுள்ளனர். இந்நிலையில் இந்திய அணியின் ஃபீல்டிங் பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்கா ஜாம்பவான் ஜாண்டி ரோட்ஸை நியமிக்க கௌதம் கம்பீர் பரிந்துரைத்துள்ளார். ஆனால் அதற்கு உடனடியாக BCCI மறுப்பு தெரிவித்து விட்டதாக புதிய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் இந்திய அணிக்கு இந்தியர்கள் மட்டுமே பயிற்சியாளராக இருக்க வேண்டும் என்று BCCI விரும்புகிறது. அதனாலே அனில் கும்ப்ளே, ரவி சாஸ்திரி, ராகுல் டிராவிட்டை தொடர்ந்து தற்போது கம்பீர் பயிற்சியாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் ஏற்கனவே ஃபீல்டிங் பயிற்சியாளராக இருக்கும் டி திலீப் சமீபத்திய வருடங்களில் நன்றாக செயல்பட்டுள்ளார். எனவே ஜாண்டி ரோட்ஸ் மகத்தான ஜாம்பவான் என்பதில் சந்தேகமில்லை. என்றாலும் இந்தியரை நியமிக்க விரும்புவதால் BCCI தங்களின் ஃபீல்டிங் பயிற்சியாளராக டி திலீப்பை தொடர விரும்புவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பரிந்துரைகள் இருந்த போதிலும் ஆதரவு ஊழியர்களின் அமைப்பு குறித்த இறுதி முடிவு அவர்களிடமே உள்ளது என்பதை BCCI தெளிவுபடுத்தியுள்ளது. கம்பீரின் பின்னடைவு இந்திய கிரிக்கெட் அணியின் ஆதரவு பணியாளர்களுக்கான தற்போதைய உத்தி மற்றும் கட்டமைப்பை பராமரிப்பதில் வாரியத்தின் உறுதிப்பாட்டை சுட்டிக்காட்டுகிறது. இந்தியாவின் தலைமை பயிற்சியாளராக கம்பீர் தனது புதிய பயணத்தை தொடங்கும் போது அவருடன் இணைந்து பணியாற்றும் துணை பணியாளர்கள் குறித்த BCCIயின் இறுதி முடிவுக்காக கிரிக்கெட் சமூகம் இப்போது காத்திருக்கிறது. முன்னதாக கம்பீர் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றதன் மூலம் அவர் சமீபத்தில் ICC T20 உலக கோப்பை 2024 வெற்றியை பெற்ற ஒரு வலிமை மிக்க இந்திய ஆண்கள் அணியை பெற்றார் என்றும் 2023 ODI உலக கோப்பை மற்றும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் குறிப்பிடத்தக்க இரண்டாம் இடத்தை பிடித்தார். அவர் 2027 வரை தனது பணியை தொடங்கும் போது கம்பீர் பல சவால்களை எதிர்கொள்கிறார். கம்பீர் எதிர்கொள்ளும் முதல் சவால் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி போன்ற மற்ற வீரர்களுடன் முன்பு அணி வீரர்களுடன் டிரஸ்ஸிங் ரூமில் தனது காலடியை கண்டுபிடித்து நட்புறவை வளர்ப்பதாகும். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக ஆவதற்கு கம்பீரின் பாதையானது முன்னதாக கணிசமான பயிற்சி அனுபவம் இல்லாவிட்டாலும் IPL வழிகாட்டியாக பொறுப்பேற்றது. ரவி சாஸ்திரி மற்றும் அனில் கும்ப்ளே ஆகியோர் இந்திய அணியில் உயர் பதவிக்கு நியமிக்கப்பட்ட போதும் இதுதான் நடந்தது.
கம்பீரின் வழிகாட்டுதலின் கீழ் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் தொடர்ச்சியான சீசன்களில் பிளே ஆப்களுக்குள் நுழைந்தது. பின்னர் அவர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு வழிகாட்டியாக மாறினார். அவர் 2 IPL பட்டங்களுக்கு தலைமை தாங்கிய அணி மே மாதம் கோப்பையை பெற்றார்.